அனைவருக்கும் வணக்கம். நான் ASTROSHANMUGAM, பொத்தனூரிலிருந்து. சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு லக்கணத்தில் குரு இருந்தால் என்ன பலன், லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தால் என்ன பலன், புலிப்பாணி சித்தர் பாடலும் அந்த பாடலுக்குரிய விளக்கத்தனையும் நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே சித்தர்கள் தங்கள் கருத்துக்களை பாடலாகத்தான் சொல்லியிருப்பார்கள். ஒரு 5 ஆண்டுகள், 10 ஆண்டுகள், 15 ஆண்டுகள் அந்த பாடலை நாம் மனதில் பதிய வைத்து கொண்டு பல்வேறு கட்டங்களை போட்டு கிரகத்தை அடைத்து பல்வேறு ஜோதிட நூல்களை ஆராய்ச்சி செய்து பல்வேறு சாதகங்களை ஆராய்ச்சி செய்து என்னுடைய நடைமுறைக்கு ஒத்து வருகின்ற கருத்துக்களையும் சித்தர் பாடல்களையும் எடுத்துக்கொண்டு தான் இந்த காணொலியில் நான் பதிவீடு செய்கிறேன். இப்போ லக்கணத்தில் குரு இருந்தால் என்ன பலன், சித்தர் பாடலும் விளக்கமும் பார்க்கலாம். லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தால் என்ன பலன், சித்தர் பாடலும் விளக்கமும் இப்போ நம்ம பார்க்கலாம். மீன லக்கணம், மேஷ லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், தனுசு லக்கணம். இந்த 5 லக்கணத்தில் ஏதாவது ஒரு லக்கணத்தில் குரு இருந்து அந்த தசாபுத்தி நடந்தால் குரு நின்ற நட்சத்திராதிபதி ஆட்சி உச்சம் கேந்திரம் திரிகோணம் பெற்று சுபக்கிரகங்கள் பார்த்தால் அந்த தசாபுத்திகளில் என்ன நடக்கும்? இதெல்லாம் நானே கட்டம் போட்டு சொல்கிறது. சித்தர் பாடலில் கட்டமெல்லாம் இருக்காது. முதலில் பாடல். தேவகுரு தேரிலேற தேவ பதினேசன் அழகுடையோன் அன்றும் தேச அதிகாரி யூகிவாசன் பாக்கியசாலியடி மகளே. அதுகேள் தேவகுரு தேரிலுச்சம் தேன்மொழியே கோடி தோஷம் நீங்கி பின்னர் தேவர்களும் கொண்டாட திரவியத்தால் தானம் செய்வான் மகளே. இதன் பொருள் என்ன?
இந்த 5 லக்கணத்தில் ஏதாவது ஒரு லக்கணத்தில் குரு இருந்தால் அரசருக்கு நிகரான வாழ்வும் மாட மாளிகையும் பஞ்சனையும் பால் பழமும் வண்டி வாகனமும் மாடுகன்றும் அந்தப்புற நந்தவனமும் அரியணையும் ஆட்களும் பணிப்பெண்களும் சகல ஐஸ்வர்யமும் நல்லதொரு குடும்ப வாழ்க்கையும் நலமும் வளமும் தரும் கலஸ்தரமும் அந்த ஜாதகனுக்கோ ஜாதகிக்கோ அமைந்துவிடும். பொன்னும் பொருளும் புகழ் மாலையும் கிட்டும். பொதுமக்கள் புடைசூழ வாழ்வான் அழகன் அழகி. ரெண்டாவது கட்டத்தில் மீன லக்கணம், ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், இந்த 5 லக்கணத்தில் ஏதாவது ஒரு லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தால் அந்த தசாபுத்தி காலத்தில் சுக்கிரன் என்ற நட்சத்திராதிபதி கேந்திரம் திரிகோணம் பெற்று ஆட்சி உச்சம் பெற்று சுபக்கிரகம் பார்வை பெற்றிருந்தால் அசுரகுரு பதியேற அதிக செல்வன் அழகன் குணசீலன் அன்றும் அறமுள்ளோன் சுகித்திருப்பன் அயன் விதியை எடுத்துரைத்தேன் தாயே அதுகேள். அசுரகுரு பதிலுச்சம் அதிக வித்தை பந்துறவும் உள்ளோன் பின்னும் அந்தணர்க்கு பிரியமானவன் அகத்தில் மெத்த பாக்கியம் உள்ளோன் மகளே. சித்தர் பாடல். இந்த 5 லக்கணத்தில் ஏதாவது ஒரு லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தால் பணம், தனம், செல்வாக்கு, சொல்வாக்கு உள்ளவன், அழகும் அறிவும் ஆற்றலும் உள்ளவன், சொன்ன சொல் தவறாதவன், பல தொழில் செய்வான், பொன்பொருள் சேர்ப்பான், சகல ஐஸ்வர்யம் உள்ளவன், பிராமணர்களை மதித்து நடப்பவன், பெண்ணேஷன், பெண் பிரியன், காமப்பிரியன், கவிப்பிரியன், நடிகன், சத்திய வாக்கு உள்ளோன், நீதிமான், இப்படி சொல்லப்பட்டிருக்குது. இதெல்லாம் நடைமுறைக்கு கொண்டு வந்து அனுபவத்திற்கு கொண்டு வந்து உங்களுக்கு இந்த பதிவீடு செய்யப்படுகிறது. எம்முடைய பதிவுகளை தொடர்ந்து பார்க்கக்கூடிய சகோதர சகோதரிகள் உங்களுடைய நலன் கருதி பதிவீடுகள் செய்யப்படுகிறது. தொடர்ந்து பாருங்கள், நல்ல கருத்துக்களை கேளுங்கள், நல்ல பதிவுகளை பாருங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.